தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். அதிகமாக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய் ஒவ்வொரு நாளும், அதுவும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களே நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். சரி என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது இனிமேல் கண்ணீர் வடிக்க கூடாது. அது எனக்கு கடுகளவு கூட பிடிக்கவில்லை. இப்பொழுது உனக்கு ஒரு வரம் கொடுக்கிறேன். என்ன தெரியுமா? உனக்காக இந்த வரம் தரும் வாராகி தாய் வந்து உதவி செய்ய போகிறேன். என்ன வேண்டுமோ, எப்படி என் தங்க பிள்ளையே என்ன வேண்டுமோ கமெண்டில் உனக்காக என்ன உதவி வேண்டுமோ அதை சொல்லிவிட்டு ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு 7 முறை ஓம் வரம் தரும் வாராகி தாயே என்று கண்களை மூடி அமைதியாக உட்காரு. நிச்சயமாக எண்ணி 7 நாட்களில் நீ கேட்ட உதவி, நீ எப்படி கேட்டாயோ அந்த உதவி 7 நாட்களில் உனக்கு கிடைக்கும். ஆனால் கண்ணீர் வடிக்க கூடாது. கமெண்டில் சொல்லிவிட்டு 7 நாட்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்கு உதவி செய்வேன். இது இந்த தாயின் மீது சத்தியம் என் தங்கப்பிள்ளையே.
இருந்து வரீங்க?
கள்ளக்குறிச்சி.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க?
கடன் பிரச்சனை, கால் வலி பிரச்சனை வேணும்னா 4 நாள்ல சால்வ் ஆயிடுச்சு.
4 நாள்லயே சரி பண்ணி கொடுத்துட்டாங்களா?
கொடுத்துட்டாங்க.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நன்றி.
அம்மா, எங்க இருந்து வரீங்க?
என் பேர் ஜெயஷீலா. நாங்கள் வந்து மாதனூர் பக்கத்தில் வடக்காத்திப்பட்டிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேணுனீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வந்து என் பொண்ணு செய்யாத தப்புக்காக வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு.
ம்
ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை எனக்கு பிறக்கலன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதனால நான் அம்பாள் கிட்ட வந்து மருவத்தூருக்கு மாலை போட்டு வந்து இந்த கோவிலுக்கு வந்தேன்.
ம் ம்
அப்போ வந்து 1 ரூபாய்க்கு முடிச்சு ஒரு சூளத்தில் கட்டிட்டு 3 முறை வலம் வந்தேன்.
ம்
அப்போ வந்து நான் எங்கேயும் போகல தாயே, நான் உன்னை நம்பி தான் வந்திருக்கிறேன், என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்து அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம் அம்பாள் எத்தனை நாள்ல காப்பாத்தினாங்க?
நான் அந்த மாலையை கழட்டுறதுக்குள்ளவே 3வது நாள் நான் கழட்டுறதுக்குள்ளேயே அம்மா வந்து தாயும் பிள்ளையும் கூட்டின்னு போயிட்டு இன்னைக்கு வாழ்றாங்க.
ம்
3 நாள்.
சந்தோஷமா வாழ்றாங்களா? சரி, ஓகே, நன்றி சொல்லிடுங்க அம்பாளுக்கு. தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதல் நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு 1 ரூபா நாணயத்தை பச்சை துணியில முடி போட்டு உங்க வேண்டுதல் சொல்லி உங்க இல்லத்துல இருந்து கொண்டு வரணும். கொண்டு வந்து என் கையில கொடுக்கணும். கொடுத்த பிறகு நான் உங்களுக்கு பூஜை போட்டு கொடுப்பேன். 12 நாட்கள் போட்டோ வழிபாடு இல்லைன்னா நாணய வழிபாடு கட்டாயமா நீங்க செய்தே ஆக வேணும். அதே போல நம்ம கோவிலுடைய லொகேஷன் வந்து செங்கல்பட்டு படாளத்துல நம்ம கோவில் வையாவூர்ல இருக்கு. உங்களுக்கு லொகேஷன் வேணும்னா கட்டாயமா வந்து இந்த தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டீங்கன்னா லொகேஷன் வரும். அல்லது உங்களுக்கு வந்து நீங்க கேட்டீங்கன்னா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. அது போல 12 நாட்கள் விரதம் இருக்கணும். கோவிலுடைய டைமிங் வந்து காலையில 9 to 12, சாயந்தரம் 6 to 8 நம்மளுடைய கோவிலுடைய.